உடம்புக்கு சத்து தரும் கீரை வகைகள் எத்தனை உள்ளன என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். வேலிப்பருத்தி கீரை, ஆரை கீரை, மணித்தக்காளி கீரை, முசுட்டை கீரை, தாளி கீரை, பரட்டை கீரை, பொன்னாங்கண்ண கீரை, பிண்ணாக்கு கீரை, புளியங்கீரை, குமுட்டி கீரை, கோவக்கீரை, குறிஞ்சா கீரை, மின்னக்கீரை, அப்பக்கோலை கீரை, மணலி கீரை, கரிசாலை கீரை, தொய்ய கீரை, குப்பை கீரை, பருப்பு கீரை, வல்லாரை கீரை, சண்டி கீரை, பால்பெருக்கி கீரை, சக்கரவர்த்தி கீரை, முருங்கை கீரை, பசலை கீரை, கருவேப்பிலை கீரை, காட்டுத்தக்காளி கீரை, கானா வாழை கீரை, காட்டுக்கடுகு கீரை, வெந்தயக்கீரை, மூக்கிரட்டை கீரை, கிணற்றுப்பச்சை கீரை, தவசி கீரை, காசனி கீரை, அம்மான் பச்சை கீரை, புளிச்ச கீரை, சூரி கீரை, தண்டு கீரை, தூதுளை கீரை, மயிலி கீரை, முடக்கத்தான் கீரை, துத்து கீரை, பிரண்டை கீரை, முள்முருங்கை கீரை, கொத்துமல்லி கீரை, பொடுதலை கீரை.
எனக்கு இந்த அன்பு மேல நம்பிக்கை கிடையாது. அன்பா இருந்து பார்த்துட்டேன், பாசமா இருந்து பார்த்துட்டேன், எப்படிலாம் இருக்கக்கூடாதோ அப்படிலாம் அடிமையா இருந்துட்டேன் அன்புக்காக. ஆனா ஒருத்தர் நம்மள மதிக்கல, எல்லாம் ஏமாத்தி தான் போனாங்க. கொஞ்ச நாள் வாழ்வுமே.